இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷான வெங்காய chutney செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை மட்டும் இல்லை, சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம். இப்போ சூடாயிடுச்சு. அது கூட கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, உளுந்தம்பருப்பும் கலர் மாறிடுச்சு. இப்போது தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் நீள நீளமாக நைஸாக சே நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் சே வேணுன்னா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் தான் செய்கிறேன். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறக்கா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இந்த தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். நம்ம சேர்த்த பொடியோட பச்சை வாசனை போகிறக்காண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது சாதத்தோட இட்லி தோசையோட பரட்டி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நைஸாக அரைக்க வேணாம், கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிச்சிருச்சு. இது கூட கருவேப்பிலையும் காஞ்ச வரமிளகாவும் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாதத்தோடு சாப்பிட்றதா இருந்தால் இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிடலாம். சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிடையில நல்லாயிருக்கும். உப்பு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி தோசை கூட சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியாக வச்சுக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி தோசையோட நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இப்போ சூப்பரான வெங்காய chutney ரெடி.